முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த 6 கோவில்களுக்கும் தமிழக அரசு சார்பாக இலவச சுற்றுலா வருடந்தோறும் கூட்டிகிட்டு போகப்படுது. இந்த சுற்றுலா போகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், இந்த சுற்றுலா போகிறதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக வருடந்தோறும் முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளுக்கு இலவச சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மானசரோவர், முக்திநாத் இந்த இடங்களுக்கு போகிறவங்களுக்கு ஆண்டுதோறும் மானியமும் கொடுக்கப்படுது. ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களுக்கும் புரட்டாசி மாதத்தில் வைணவ திருத்தலங்களுக்கும் சுற்றுலாத்துறையோடு இணைந்து ஆன்மீக பயணம் ஏற்பாடு செய்கிறாங்க. அறுபடை வீடு இலவச சுற்றுலா போகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், யார் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் 60 வயதிற்கு மேற்பட்டவராகவும் 70 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். வயது சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களுக்கு போதிய உடல் தகுதி இருத்தல் வேண்டும். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. ஆதார் கார்டு அல்லது பான் கார்டு நகல் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் அருகில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்ட விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து அதே அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பங்களை இத்துறையின் hrce.tn.gov.in வலைதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தரின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதற்கான வருமான சான்று வட்டாட்சியரிடம் பெற்று இணைக்க வேண்டும். பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே இப்பயணத்தில் கலந்து கொள்ள முடியும். இந்த விண்ணப்ப படிவத்தில் என்னென்ன விவரங்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். விண்ணப்பதாரரினுடைய பெயர், தகப்பனார் இல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி, பின்கோடு முழுமையாக குறிக்கப்பட வேண்டும். பிறந்த தேதி மற்றும் வயது, 60 முதல் 70 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஆதார் எண், ஆண்டு வருமானம், விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம், கைபேசி எண், விண்ணப்பத்தோட இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள், இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ், பள்ளி கல்லூரி சான்றிதழ், பிறந்த தேதிக்கான சான்று, பள்ளி கல்லூரி பிறப்பு சான்று, இருப்பிட முகவரிக்கான சான்று, குடும்ப அட்டை, ஆதார், வாக்காளர் அட்டை, 4 நாள் பயணம் செய்ய உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரின் சான்று.
ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ், வருமான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3. இந்த விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடணும். அப்ளிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.